முதல்வரை ஏமாற்றினாரா செந்தில் பாலாஜி? நம்பி மோசம் போன திமுக தலைமை. விஷயம் எல்லை மீறி போச்சு. அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரம் திமுக ஆட்சிக்கே மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் முதல்வர் MK. STALIN செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் சரிவை சந்தித்து வருவதை பார்க்க முடிகிறது. ஒரு தனி நபருக்காக இந்த அளவுக்கு முதல்வர் MK. STALIN ரிஸ்க் எடுக்க பின்னணியில் முதல்வரை தொடர்ந்து செந்தில் பாலாஜி ஏமாற்றி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது அவர் அமைச்சராக இல்லை. அதனால் சாட்சியங்களை கலைக்க வாய்ப்பில்லை என்றுதான் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. ஆனால் சிறையில் இருந்து வெளியாகி 2 நாட்களில் செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றது ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றத்தை கோபத்தை அடைய செய்தது என்றேதான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்போது முதல்வரிடம் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி பிரச்சனை வந்தாலும் நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று செந்தில் பாலாஜிக்கு சாதகமான ஒரு தரப்பு முதல்வரை நம்ப வைத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு வந்த போதும் இதையெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என முதல்வருக்கு தவறான தகவல் கொடுக்கப்பட்டதாகவும், மேலும் செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு நீதிமன்றம் அதிருப்தியை கடந்த டிசம்பர் மாதமே தெரிவித்திருந்தது. மேலும் செந்தில் பாலாஜி ஜாமீன் ரத்து வழக்கு நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே சென்ற நிலையில் தொடர்ந்து அதெல்லாம் பார்த்து கொள்ளலாம் தலைவரே என செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாகவே முதல்வரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா என நீதிமன்றம் கேள்வி எழுப்பிய போதும் கூட தீர்ப்பு நமக்கு சாதகமாகத்தான் வரும் தலைவரே, நமக்கு தான் இந்த வழக்கில் வெற்றி என முதல்வருக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் தகவல் கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் முதல்வரை செந்தில் பாலாஜி சந்திக்கும் போதும் கூட டெல்லியில் பேசிட்டு தான் இருக்கேன் தலைவரே, அதெல்லாம் உங்க பெயருக்கு எந்த களங்கமும் என்னால் வராது, சுப்ரீம் கோர்ட் வழங்கிய ஜாமீனில் நான் அமைச்சர் பதவியை ஏற்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று தொடர்ந்து செந்தில் பாலாஜி முதல்வரிடம் தெரிவித்து தன்னுடைய அமைச்சர் பதவியை இறுக்கி பிடித்துக் கொண்டே வந்துள்ளார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி ஜாமீன் தொடர்பான வழக்கு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் கடந்த விசாரணையில் நீதிபதிகள் மிக கடுமையாக நடந்து கொண்டனர். அமைச்சராக இல்லாத காரணத்தால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்பில்லை என்று செந்தில் பாலாஜி குறிப்பிட்டதன் அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் ஜாமீன் பெற்ற 2 நாட்களிலேயே அவர் மீண்டும் அமைச்சராகிறார் என்றால் அவரது நேர்மையின்மையை காட்டுகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாது என்று கடுமையாக குறிப்பிட்டு கெடு விதித்துள்ளது நீதிமன்றம். அந்த வகையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். மேலும் ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக அமர்த்தியது திமுக அரசுக்கும் முதல்வருக்கும் மிகப்பெரிய அவப்பெயரை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் முதல்வரை இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்பது போன்று முதல்வரை நம்ப வைத்து செந்தில் பாலாஜி ஏமாற்றிவிட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.